Thaiveedu, July 2023. சாம்பரில் திரண்ட சொற்கள். எழுதியவர் தேவகாந்தன். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. வெயில் கொளுத்திய 11 மணி பொழுதில் வீடு வந்து சேர்ந்தனர். சாய்வான பின்முற்ற பாதையால் கீழிறங்கியிருந்தார் சிவயோகமலர். கூட வந்திருந்த செல்லத்தம்பு, சாந்தரூபிணி, சுந்தரம் என யாரின் உதவியுமின்றி வீட்டின் முன்புற கார் நிறுத்தத்திலிருந்து தன் அறை வரையான சுமார் 100 அடி தூரத்தை நடந்து கடந்ததிலான ஒரு திருப்தி அவர் முகத்தில் ஜோதித்துக் கொண்டிருந்தது. அதன் பிரதிபலிப்பு மற்றவர் முகங்களிலும் காண கிடந்தது. 3 நாட்களுக்கு முந்தி இருள் சூழும் ஒரு பொழுதில் அதே வழியில் தான் ஸ்ட்ரெச்சரில் வைத்து காவிக்கொண்டு செல்லப்பட்டதை எண்ண அத்திருப்தியின் அலைகள் மகிழ்ச்சியாய் பரிணமிக்க துவங்கின. உண்மையில் இன்னும் தன்னால் சிறிது தூரம் யாரின் கை தாங்கலுமின்றி கைத்தடியுடன் மட்டும் நடந்து செல்ல முடியும் போல் சிவயோகமலர் உணர்ந்து கொண்டிருந்தார். முதல் நாள் மதியமளவில் மகேந்திர சிவம் அவரை பார்க்க ஒட்டாவாவிலிருந்து வந்திருந்தான். தனியாகத்தான். அங்கே இருந்து காரில தனியவே வந்தனே என்ற தாயின் கேள்வியில் தன் மனைவி பிள்ளைகளை அழைத்து வரவில்லையே என்ற ஆதங்கம் பொதிந்திருந்ததை அவன் கண்டான். அதை உணர்ந்தாலும் தனியத்தான் என்றான் நிர்விகற்பமாய். பிள்ளைகளை ஆச்சும் கூட்டி வந்திருக்கலாம் என அவன் தன் மனநிலையை புரிந்து கொள்ளாத வருத்தமும் சேர அம்மா சொன்னார், பார்த்து எத்தனை வருஷமாச்சு. சரஸ்வதிய பிள்ளையில கூட நீங்கள் பார்க்க இல்லை. கிருஷ்ணாவை பார்த்தும் 18 வருஷம். வருத்தம் தொனிப்பது கூட அந்த எல்லை வைத்துக் கொள்ளும் உறவுக்கு அதிகம் என்பது போல ஒரு சோர்வினை அவன் தன் குரலில் இளையவிட்டான். அவ்விரக்தியின் அளவிகந்த பாரத்தை அவரால் புரிந்து கொள்ள முடியும். அவை யாவும் கருதா பிழைகளின் அடையாளங்களாக அப்போது உருப்பெருத்து நிற்கின்றன. பேச்சறந்தது அவரிடத்தில். முகவெளிர்ப்பு சீணித்தது. மகேந்திர சிவத்திற்கு நோய்ப்படுக்கையில் இருப்பவரை துயர்படுத்துகிறோமே என்று வருத்தமாகியது. ஏனம்மா எல்லாத்தையும் மறைச்சு வச்சு கதைக்கிறீள்? வெளி வழியா சொல்றது தானே? பிள்ளைகளையும் குயின்சியையும் கூட்டிக் கொண்டு வரச் சொல்லி. உனக்கு விளங்குதுதானே? அடுத்த முறை கூட்டிக் கொண்டு வா.
அது மகிழ்ச்சியான விஷயம். தன் பிடிவாதங்களுக்காய் தான் கொடுத்த விலை அதிகம் என்பதை உணரும் போது அம்மா இன்னும் வருந்துவார் என அவன் எண்ணினான். குயின்சியை சம்மதிக்க வைப்பதும் கூட மிகுந்த சிரமமாகவே இருக்கும். ஆயினும் செய்துவிடலாம். எல்லாம் ஒரு நேருக்கு வந்தாயிற்று. எல்லா மன உணர்வுகளும் இறுக்கம் தளர்ந்து போயிருந்தன. சுந்தரம் கூட எங்கோ பெராக்கு பார்த்து கொண்டில்லாமல் அவர்களை மாறி மாறி நேராய் பார்த்தபடி புன்னகைத்துக் கொண்டிருந்தார். அந்த சூழ்நிலை வேறொரு பிரபஞ்சத்தின் பிரவேசமாய் தோன்றியது சிவயோகமலருக்கு. சாந்தரூபிணியும் செல்லத்தம்புவும் பிறகு வருவதாகச் சொல்லிக் கொண்டு சென்றனர். சுந்தரத்தின் முகம் மிகவும் தெளிந்து போயிருந்தது. அதுவரை நிலவியிருந்த பிடுங்குப்பாடுகளுக்கு இனி வாய்ப்பில்லை என எண்ணியதில் அதுவென சிவயோகமலர் புரிந்தார். இன்னொரு விஷயமும் அவருக்கு அப்போது ஞாபகமாயிற்று. ஆஸ்பத்திரியிலிருந்த அந்த 3 இரவுகளிலும் வீட்டில் போல் தான் சுயம் மறந்து உளறிக் கொட்டவில்லை என்பதே அது. அது சுந்தரத்திற்கு மகிழ்வளிப்பதாய் இருக்குமாவென அவரால் நிச்சயப்பட முடியாமல் இருந்தது. தன் மன வேக்காட்டு வெடிப்புகள் எரிந்த சாம்பலிலிருந்து சொல்லாய்த் திரளும் ரசவாதத்தை மிக உன்னிப்புடன் அவதானிப்பவராய் அவர் இருப்பதை சிவயோகமலர் அறிந்தே இருக்கிறார். வெளியின் அமைதியில் உள்ளும் அமைதி கண்டிருக்கலாம். புதிய இடத்தின் பிரஜை கூட அவர் வாயை அடைத்து போட சந்தர்ப்பமாய் அமைந்திருக்கலாம். எப்படியோ அது நடந்திருக்கிறது. அதுதான் முக்கியம். அப்போது சுந்தரத்தின் போனுக்கு ஓர் அழைப்பு வந்தது. சிறிது நேரம் உரையாடியவர் புவனேஸ்வரி பேச விரும்புவதாகச் சொல்லி போனை தரவாவென்று சிவயோகமலரை கேட்டார். பேசுவதா வேண்டாமாவென யோசித்து தாமதித்தவர் பிறகு போனை வாங்கிக் கொண்டார். சிறிய சுக விசாரிப்போடு அந்த உரையாடல் முடிந்து போயிற்று. இருவர் மனதின் விளிம்புகளும் ஏதோ தயக்கத்தில் ஓசையழாமல் உரசுப்பட்டிருக்க வேண்டும். புவனேஸ்வரியை நினைக்கையில் அவரை தீயில் போல் சுட்டெரித்த 2007 மார்ச் 7ஆம் தேதிய சம்பவமும் ஞாபகமாகி விடுகிறது. அந்த எரியாத பக்கங்களில் இருந்துதான் அவரது இருப்பு அடையாளமாகிக் கொண்டிருக்கிறது. உடல் நலமில்லையென கிடந்த அனுபவம் ஏதும் அவருக்கு சின்ன வயதிலும் இருந்ததில்லை. அன்றைய நிலைமையில் அவருக்கு உயர் இரத்த அழுத்தம், வாதம், நாரிப்பிடிப்பு, இதய பலவீனம், நுரையீரல் தொற்றுவெனவும் எல்லாவற்றிற்கும் மேலாக சிறுநீரக பாதிப்பெனவும் 100 வருத்தங்கள்.
படுக்கையில் வீழ்த்தியது அந்த வருத்தங்களா, 2007 மார்ச் இலங்கையில் நடந்த சம்பவங்களாவென அவர் அடிக்கடி நினைப்பதுண்டு. பதில் கிடைக்காமல் கிடந்து தவிப்பதுண்டு. ஆனால் பதில் கிடைக்கும் போது தன் பங்குக்கு போல் மன நெருப்பில் தன்னை எரிப்பார். ஆம், அந்த வருத்தங்களை உண்டு பண்ணியதில் அந்த 2007 மார்ச் 7 சம்பவத்திற்கு பெரும் பங்குண்டு. அது புவனேஸ்வரியால், அவளது கருணையின்மையால் விளைந்தது. அவளுக்கு குறையாத தீங்கு செய்தவன் அவளது தம்பி மயில்வாகனம். இருவரையுமே மன்னிக்க மாட்டாள். புவனேஸ்வரியை மன்னித்தாலும் மயில் வாகனத்தை என்றைக்கும் மன்னிக்க மாட்டாள். அன்றைக்கு உடம்பும் மனமும் இருந்த தெம்பில் இலங்கையிலிருந்து வந்த புவனேஸ்வரியின் போனுக்கு பிறகு 10 ஆண்டுகளுக்கு முன்பாய் நடந்த அந்த இலங்கை நிகழ்வுகளை எண்ணி பார்க்கும் தவனம் அவருக்கு தோன்றியது. சில நிகழ்வுகளை அந்த மனநிலையில் ஆழமாக ஊடுருவி அடி உண்மைகளை தொட முடியலாம். இரவில் கனவாக அவை மீட்சி பெற்றுவிடக் கூடாதென்ற பிரார்த்தனையுடன் மனத்தின் சுவருக்கு மெல்லிய உடைப்பு வைத்தார். அன்றைய தினம் ஒரு புதன்கிழமையாயிருந்தது. காலையிலேயே லொச்சை விட்டு வெளியேறுவதென்பது முதல் நாள் இரவே அவர் எடுத்த தீர்மானம். நேரடியாக யாழ் செல்லும் மினி பஸ்ஸில் அல்லது சிடிபி பஸ்ஸில் எது காரணத்தாலாவது பஸ்ஸோட்டம் தடைப்பட்டிருந்தால் ஒரு வாடகை வேனை அமர்த்தி கொண்டு யாழ்நகர் போய்விடுவது அவரது திட்டமாயிருந்தது. இரவு லொட்சில் கசிந்த கதைகளிலிருந்து அன்றைய பயணம் இலகுவாயிருக்கும் என அவர் எண்ணியிருக்கவில்லை. ஆனால் தமிழராயிருந்தாலும் ஒரு வெளிநாட்டு பிரஜைக்கு பெரிய ஆபத்தேதும் வந்துவிடாதென அவர் நம்பினார். காலையில் சூட்கேஸை இழுத்துக்கொண்டு காலி பிரதான வீதிக்கு வந்தபோது அதுவரை இருந்திருந்த மனத்தும்பெல்லாம் அவரிடத்தில் உருகி கரைந்துவிட்டது. 10ஓடு 11ஆக தன்னிலையும் இருக்குமென்ற அவரது எண்ணத்தில் அடி விழுந்துவிட்டது. சூட்கேஸை இழுத்து கொண்டு வந்து யாரும் தெருவில் நின்றிருக்கவில்லை. பலமெல்லாம் உறிஞ்சப்பட்டு விட்டாற்போல் கால்கள் இடுப்புக்கு கீழே தளர்ந்து நடுங்கின. தலை சுற்றி கண்ணில் பிம்பங்கள் நெளிந்து உருக்குலைந்தன. அவ் அதிகாலை கடற்காற்று அவ்வளவு மூர்க்கமாய் அடித்துக் கொண்டிருந்ததில் அவருடம்பு குளிரெடுத்தது. அந்த நேரத்தில் பெரிய அறை கூட வேண்டாம், எங்காவது ஓரிடத்தில் ஒரு பாய் போடுகிற அளவு இடம் இருந்தால் கூட போதும் போல் இருந்தது. ஒரு புகலிடம். பசி தூக்கங்கள் மறந்து அந்த புகலிடத்தில் அவர் ஒதுங்கி விடுவார்.
ஆனால் யாருடையதேனும் புகலிடம் மட்டுமல்ல, தெரிந்த மனிதர்களின் முகங்கள் கூட அவ்வேளை அவருக்கு ஞாபகத்தில் வர மறுத்தன. மீறி வரும் முகங்கள் கைகளால் தம் முகம் மறைத்தன அல்லது அவள் வரவை கைவீசி தடுத்தன. ஒரு துண்டில் குறித்து கைப்பையில் வைத்திருந்த புவனேஸ்வரியின் போன் நம்பர் ஞாபகம் வந்தது. அந்த நெருங்கிய உறவுகளுக்கிடையில் என்றோ விழுந்த விலகல் ஒன்று அன்றும் உயிர் கொண்டிருந்து ஒரு தடங்கலை செய்தது. புதிதாகவும் சில தடங்கல்கள். ஊரிலே ஒரு பெயர் இருந்தது புவனேஸ்வரி மேல். அது அபாண்டமா குற்றமாவென அவருக்கு தெரியாது. ஆயினும் அந்த நிலையில் அணுகுவதிலும் தப்பில்லை. அவருக்கு வேறு புகழ் இல்லை. துண்டி எடுத்து செல்போனில் எண்களை அமுக்கினார். புவனேஸ்வரியே அழைப்புக்கு பதிலளித்தார். இக்கட்டான இந்த நேரத்தில என்ன செய்வீரோ என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். என்ன செய்யலாம் புவனேஸ்? போக இடமில்லாம நடுத்தெருவில் நிற்கிறேன் என்றார் சிவயோகமலர். அடக்கி இருந்தாலும் ஒரு விம்மல் துளி வெடித்து பறந்தது. இந்த நேரத்தில ஆராலே என்ன செய்யலும் மலர்? மூத்தவன் இல்லாம போன பிறகும் இயக்கத்தில இருந்தானண்டு இப்பவும் எங்களுக்கு கஷ்டம்தான் வந்து கொண்டிருக்கு. நட்ட நடு ராத்திரியில வீடு செக் பண்ண ஆமியும் போலீசும் மாறி மாறி வாராங்கள். இன்னொரு பக்கத்தால ஜேவிபின்ற தொல்லை. இந்த நிலைமையிலே என்னாலே என்ன செய்யலும் யோசிச்சு பாரும். எனக்கு விளங்குது புவனேஸ். என்றாலும் தன்னந்தனியனாய் சூட்கேஸோட வந்து நடு ரோட்ல நின்று கொண்டிருக்கிறேன். லாங் ட்ரிப் பஸ்களும் ஓடே இல்லையென்று கதைக்கிறாங்கள். என்ற நிலைமையையும் கொஞ்சம் யோசிச்சு பாரும். மௌனம் ஓடிக்களைத்தது சிறிது நேரம். அதன் பின்னால் தொடர்ந்தது புவனேஸ்வரியின் பதில். இப்படி சொல்ற நீ என்று கோவிக்காதையும் மலர். என்ற ரெண்டு இளந்தாரி பிள்ளைகளையும் காப்பாத்துற பொறுப்பு அவரும் இல்லாம போன பிறகு முழுக்க முழுக்க எந்த தலையில ஏறியிருக்கு. அதால இப்ப இஞ்ச வர வேண்டாம் என்று சொல்ல மாட்டேன். உம்மட அந்தரமான நிலைமைய நினைச்சு சொல்றேன். இன்றைக்கு மட்டும் இஞ்ச வந்து நிக்கலாம். விடிய வெள்ளன உம்மட வழிய பார்த்து கொண்டு போயிட வேணும். இதுக்கு மேலே என்னால எதுவும் மேலா. குறை நினைக்காதையும் என்ற விலாசம் இருக்கல்லே. அவள் போனை வைத்து விட்டாள். அது ஓர் அவமானம். வரச் சொல்லிவிட்டு செய்கிற அவமரியாதை.
ஒரு யுத்த காலம் அதற்கு மேல் இழகாதென்பதை சிவயோகமலரும் யோசிக்கும் நிலைமையில் இல்லை. தான் அந்தரித்து நின்ற சமயத்தில் ஆதரவு நல்கவில்லை என்பது பெருங்குறையாய் வளர்ந்து பெருங்கோபமாய் பின் அகங்கார வடிவெடுத்து உச்சமடைந்தது. அப்போது எங்கிருந்தென்று தெரியாவண்ணம் திடீரென வந்து அவர் அங்கே தோன்றினார். அவள் எதிர்பார்க்கவில்லை. மாமா. நாடிழந்து அலைந்துழலும் ஓர் அகதி புகழொன்று கண்ட ஆசுவாசம் அக்கணத்தில் வெடித்து அவரில் பொங்கியது. நீங்கள் இஞ்சி எப்படி? எந்த விஷயம் இருக்கட்டும், நீ ஏன் இப்படி நடு ரோட்ல? லொச்சில வெளிக்கிட சொல்லிட்டாங்கள், அதுதான் கரவெட்டி போக நிற்கிறேன். நானும் கரவெட்டி தான் போக வேணும். ஆனா இன்றைக்கு போக இயலுமென்று நிற்க இல்லை. நாளை நாளை இன்றைக்கும் கஷ்டமாய்த்தான் இருக்கும் போல கிடக்கு. நிலைமை சரியான உடனே போவோம். அது மட்டும் இடம் பிரச்சனையண்டா என்னோட தங்கலாம் என்றார். ஒருவேளை துரதிர்ஷ்டம் முந்தானியை பற்றி கொண்டு அவரை தொடராது இருந்திருந்தால் புவனேஸ்வரிக்கு போன் எடுப்பதன் முன்னராக அந்தாளின் வருகை அங்கே இருந்திருக்கும். அப்போது சிவயோக மலரின் பதிலும் வேறாக இருக்க வாய்ப்பேற்பட்டிருக்கும். ஆனால் புவனேஸ்வரியின் பதிலில் சூடுபட்டு போயிருந்த சிவயோக மலருக்கு அகங்காரத்தின் முன்மொழிவின்படி நடப்பதுதான் முடிந்திருந்தது. சரி, சிங்கள ரைவராயிருந்தாலும் தமிழ் தெரிஞ்சிருப்பாங்கள், அதால ஓட்டோவில் ஒன்றும் கதைக்க வேண்டாம் என்று அவள் காதில் ஓர் எச்சரிக்கையை முணுமுணுத்துவிட்டு பம்பலப்பிட்டியிலிருந்து வந்த ஓர் ஓட்டோவை நிறுத்தி சிவயோகமலரை ஏறச் சொன்னார். பின் தன் முதுமையின் இயலாமையையும் மீறி வேகமாய் உள்ளே பாய்ந்தார். சிவயோகமலர் பக்கப்பாட்டில் கடற்கரை வரை ஓடிய புவனேஸ்வரியின் வீடிருந்த தெருவை ஒருமுறை திரும்பி பார்த்தார். கொய்த மாத்தையா, பாணந்துறை பஸ் ஸ்டாண்டேக்க. ஓட்டோ பாணந்துறையை நோக்கி புறப்பட்டது. அது சனியனின் திசையாக சிவயோக மலர் அறியாமலே ஆகிப் போயிற்று. அடுத்த இதழில் முடியும். நன்றி.